அனைவருக்கும் வணக்கங்க. ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் பைரவர் ஆசியோடு வரவேற்கின்றோம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, லோக வசியம், அதாவது லோக ஈர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய லோக வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிமையான பொருள், எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய பொருள். இதை பேர் இந்த விஷயத்தை நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கலாம். பட் இருந்தாலும் நான் வந்து இப்போ உங்களுக்கு இதை பற்றின ஒரு முறையை தெளிவாக சொல்கிறேன். இது எப்படி தயார் செய்யணும் அப்படின்றத முதல்ல சொல்கிறேன். நம்ம ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஒரு வசம்பு, அதோட கோரோஜனம், புனுகு 2 டப்பி, சரிங்களா? கோரோஜனம் ஒன்று தான் வைக்கணும், புனுகு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சுக்கணுங்க. சரி, புனுகு 2 டப்பி, அதோட கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான நல்ல எண்ணெய், சரிங்களா? அதாவது ஒரு ஸ்பூன் வர மாதிரி கொஞ்சம் நல்ல எண்ணெய். இந்த 3 பொருள், இந்த 4 பொருள் இது மட்டுமே இதற்கு போதுமானது. இதை என்னைக்கு வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த வசம்பை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா காய வச்சுக்கணும். காய வச்சு அதை வந்து பவுட்ரு மாதிரி பண்ணிக்கணும். பவுட்ரு மாதிரி பண்ணின பிறகு தான் நீங்கள் இதை செய்யவே தயார் செய்யவே ரெடி பண்ணணும். இதை வந்துட்டு ஒரு நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நடு ஜாமத்தில் தான் வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அன்னைக்கு பண்ணினா மட்டும்தான் இதுக்கு வந்து பவரே வந்து உண்டு. நடுஜாம அன்னைக்கு, நடுஜாம நேரத்தில் அமாவாசை அன்னைக்கு சரியாக 12-11 மணி வாக்கில் நீங்கள் உட்காந்து இந்த பொருளை எல்லாம் சம அளவில் கூட்டி மைய அரைச்சிக்கணும். அது மாதிரி அரைச்சி ஒன்று கூட்டி நீங்கள் அதை வந்து நல்லா கலந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நல்லா இறுகி சரி நல்லா மெழுகு பதத்துக்கு வந்துடும். அப்போ வந்து ஒரு மை போல் நெத்தியில் எடுத்து தீட்டுறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கணும். புனுகு 2 டப்பி, கோரோஜனம் 1 டப்பி, அதே போல் கொஞ்சம் நல்ல எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெய், அதாவது எள் எண்ணெய், சரிங்களா? இதெல்லாம் வந்து சேர்த்து தான் இந்த வசம்பு இதை ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் இதை ரெகுலராகவே வந்து நெத்தியில் வச்சுட்டு போகலாம். இல்லை அப்படின்னா உங்களோட உச்சந்தலையில் முடியை ஒதுக்கி விட்டு உச்சந்தலையில் வச்சுட்டு போகலாம். சகல வசியமானதும் உண்டாகும். ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம, ஓம் சிவாய நம.